என்ன பூச்சாண்டி கட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி பயப்பட மாட்டார். திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள், அதுக்கு பிறகு Udhyanidhi ஸ்டாலினை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்றார். அவருக்கு பிறகு இன்பநிதி வருவதற்கும் இன்றைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிறாங்க. திரு கருணாநிதி குடும்பம் என்ன அரச பரம்பரை குடும்பமா? இவர்தான் ஆட்சிக்கு வர வேண்டுமா? இவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டுமா? திமுக என்றால் குடும்பம், குடும்பம் என்றால் திமுக. அது ஒரு கட்சி அல்ல, ஒரு கார்பரேட் கம்பெனி. இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, மூதாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்ல. அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்போ ஒரு டிஜிபி இருந்தார். அந்த கஞ்சாவை ஒழிப்பேன் என்று two point O, three point O, four point ஓன்னு ஓ போட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார். நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து அவையிலே அமர்ந்திருக்கின்றேன். அமைச்சர் சகாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர் மேஜையின் மீது ஏறி நடனமாடினார்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர். இப்படி கேவலமான செயலில் ஈடுபட்ட கட்சி திமுக கட்சி என்பதை நாம் உணர வேண்டும். இவர்கள் யார்? இவர்கள் எப்படி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வார்கள்? ஒரு சட்டமன்ற மாமன்றத்திலே இப்படிப்பட்ட கேவலமான முறையில் நடந்து கொண்ட கட்சி திமுக கட்சி. அதற்கு பிறகு பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டது. அது தாக்கு பிடிக்க முடியாமல், அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் வெளியிலே வந்து சட்டையை கிழித்துக் கொண்டு வெளியிலே வந்தார். சட்டை கிழித்துக் கொண்டு வந்தால் என்றால் என்ன என்று பொருள் உங்களுக்கே தெரியும். சட்டை யார் கிழித்துக் கொள்வார்? அதுதான். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதே நிலையிலே தான் ஸ்டாலின் இருப்பார். ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுக தாக்க தாக்க அண்ணா திமுக வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன சாதனை படைத்தீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு? இந்த நாலரை ஆண்டு காலத்திலே துறை துறை வாரியாக லஞ்ச ஊழல் நிறைந்து விட்டது. எல்லா துறையிலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாத துறையே கிடையாது. India விலேயே ஊழல் நிறைந்த மாநிலம் என்றால் அது Tamilnadu தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மிக மோசமான கேவலமான ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களை பற்றி சிந்திப்பதற்கு நேரம் இல்லை. குடும்பத்தை பற்றி சிந்திக்கின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். திமுக என்றால் குடும்பம், குடும்பம் என்றால் திமுக. அது ஒரு கம் கட்சி அல்ல, ஒரு கார்பரேட் கம்பெனி. இன்றைக்கு தமிழகத்திலே குடும்ப ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்திற்கு நான்கு முதலமைச்சர் இருக்கின்றார்கள், நான்கு அதிகார மையம் இருக்கின்றது. ஒன்று திரு ஸ்டாலின், இரண்டு Udhyanidhi ஸ்டாலின், பிறகு திரு ஸ்டாலினுடைய மனைவி, பிறகு தான் அருமையா சொல்றீங்க. நம்மை விட மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நான்கு அதிகார மையங்கள் தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நான்கு அதிகார மையங்களும் இன்னைக்கு மக்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. அதனாலதான் லஞ்ச லாவண்யம் இன்றைக்கு தாண்டவம் ஆடைக்கும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த நிதி அமைச்சராக இருந்த திரு பழனிவேல் தியாகராஜன் ஒரு கருத்தை சொன்னார். எல்லா ஆடியோலையும் வந்தது. இதுவரைக்கும் ஸ்டாலின் மறுக்கல, எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்பொழுது அவர் அந்த ஆடியோவில் வெளியிட்ட கருத்து, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திரு சபரீசன் அவர்களும் சுமார் முப்பதாயிரம் கோடியை கையிலே வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று செய்தி வலைதளத்திலே வந்தது. ஆக கொள்ளையடிப்பதுதான் அவருடைய குறிக்கோள். ஒரு நிதியமைச்சர், அமைச்சர், திமுக அமைச்சர் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு அமைச்சர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது உண்மைதானே? எதிர்கட்சி சொன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு சொல்லுகிறார் என்று சொல்லலாம். ஆனால் திமுக அமைச்சராக இருக்கின்ற ஒரு நிதி அமைச்சரே சொல்லுகின்ற பொழுது அதிலே உண்மை இருக்கின்ற என்பதுதான் பொருள். ஆக முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. அதை வைத்துக் கொண்டுதான் வருகின்ற தேர்தலிலே வாக்குகளுக்கு பல ஆயிரத்தை கொடுத்து வாக்குகளை பெற்றுள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. Tamilnadu மக்களை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு உள்ள மக்கள், அறிவு கூர்மை உள்ள மக்கள், யார் ஆட்சிக்கு வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று தீர்மானிக்கக்கூடிய சக்தி படைத்த மக்கள். கொள்ளையடிக்கின்ற கட்சி தேவையா சொல்லுங்க? கொள்ளையடிக்கின்ற கட்சி ஆட்சியில் இருக்க வேண்டுமா? குடும்ப அரசியல், வாரிசு அரசியல். திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்றார். அவருக்கு பிறகு இன்பநிதி வருவதற்கும் இன்றைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிறாங்க. ஆக திரு கருணாநிதி குடும்பம் என்ன அரச பரம்பரை குடும்பமா? இவர் தான் ஆட்சிக்கு வர வேண்டுமா? இவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேணுமா? இங்க இருக்கின்ற யாரோ ஒருத்தர் ஆனா என்ன மக்களை பாதுகாக்க முடியாதா? வரக்கூடாதா? இது ஜனநாயக நாடு. மேடையில் இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் வரலாம். இங்க இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு தகுதி இருக்குது. ஆனா திமுகவில் மட்டும்தான் கருணாநிதி குடும்பத்தை தவிர எவரும் வர முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக நீதி உள்ள கட்சி. ஏழு ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலிலே சட்டமன்ற உறுப்பினராக்கினார், பிறகு அமைச்சராக்கினார், இப்பொழுது துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கின்றார். அந்த கட்சியில உழைத்தவர்கள் யாரும் இல்லையா? எத்தனை பேர் மூத்த தலைவர் இருக்கின்றார்கள். எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார். எமர்ஜென்சியில மிசா சட்டத்திலே நான் சிறையிலே இருந்தேன் என்று சொல்லுவார். அதே போல் அவரை விட மூத்த அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்தவர்கள், பல முறை சிறை சென்றவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொடுத்தவர்கள், அந்த மூத்த தலைவர் இருக்கின்ற வரிசையிலே திரு உதயநிதி ஸ்டாலின் திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது. வேற என்ன தகுதி இருக்குது? என்றைக்காவது சிறைக்கு போனது உண்டா? மக்களுக்காக போராட்டம் நடத்தது உண்டா? எதுவுமே கிடையாது. அதே திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த என்ற ஒரே காரணத்திற்காக துணை அமைச்சராக்கி இருக்கார்கள். அந்த கட்சியிலே மற்றவர்களுக்கு இடம் கிடையாது. திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் அந்த கட்சிக்கு தலைவராக முடியும். அந்த கட்சி வெற்றி பெற்றா வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற்றாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். இங்கதான் எப்படின்னா டெல்லியிலையும் அதே மாதிரி தான். திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்றா அங்க மத்திய அமைச்சராக வர முடியும். திரு கருணாநிதி மகன் திரு அழகிரி அங்கே அமைச்சராக்கப்பட்டார். திரு தயாநிதி மாறன் அங்கே அமைச்சராக்கப்பட்டார். இப்பொழுது திருமதி கனிமொழி நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கின்றார். மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கூட அவர்களெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த திரு கனிமொழி தான் அங்கேயும் அந்த பொறுப்பை கொடுத்து ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஆக குடும்ப கட்சி என்று நிரூபணமாகிவிட்டது. எத்தனை எட்டப்பர்கள் துரோகிகள் இந்த இயக்கத்திலே நம்ம வீழ்த்த, நம்மோடு இருந்து நம்மை வீழ்த்த முற்பட்டார்கள். அத்தனை பேரையும் நாம் வீழ்த்தி அண்ணா திமுக தலை நிமிர்ந்து நிற்கின்றது. இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே எவ்வளவு கொடுமைகள் நிகழ்ந்துள்ளது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, மூதாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஸ்டாலின் சொல்கிறார், India விலேயே தமிழகம்தான் சிறந்த மாநிலம், சிறந்த நிர்வாக திறமை உள்ள மாநிலம் என்று சொல்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில் இல்ல, அண்ணா திமுக ஆட்சியில சிறந்த ஆட்சி கொடுத்தோம். உங்களுடைய ஆட்சியில இந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு கோவையிலே நடந்த ஒரு மிக மோசமான கொடுமையான நிகழ்வு. ஒரு கல்லூரி மாணவியும் ஒரு ஆண் நண்பரும் ஒரு காரிலே பேசிக் கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் அந்த ஆண் நண்பரை அடித்து கீழே தள்ளிவிட்டு காரிலே இருந்த அந்த மாணவியை கடத்தி சென்று ஒரு புதருக்குள் மாறி மாறி வன்கொடுமை செய்த, பாலியல் வன்கொடுமை செய்த செய்தி ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வந்தது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு திமுக இருக்கின்ற திரு ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். மாலை மலரிலே பார்த்தேன், மாலை முரசில் படித்தலே பார்த்தேன். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு தவறான செய்தியை பரப்பி வருகிறார் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, அயோக்கியத்தனமான வார்த்தையை பேசுறான்னு சொல்றார். திரு ஆர் எஸ் பாரதி அவர்களே, உங்களுக்கு வயது முதிர்ந்து விட்டது, புத்தி சரியாக இல்லை என்றுதான் கருதுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனை பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றது என்ற செய்தியை உங்களுடைய அமைச்சரே தூத்துக்குடியிலே பேசியிருக்கின்றார். கொஞ்சம் நஞ்சமல்ல, அவ்வளவு வன்கொடுமைகள் நடந்திருக்கின்றன. இதை புள்ளி விவரத்தோடு நாங்கள் குறிப்பிடுகிறோம். அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்களுக்கு போக்சோ சட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூத்தி நாலு கோடி நிவாரணம் வழங்கப்பட்டதாக பெருமையாக சொல்கின்றார். அமைச்சர் அவர்களே, பாலியல் வன்கொடுமை போக்சோ சட்டம் வராத அளவிற்கு தடுத்து நிறுத்தினால் பெருமை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதனால் அது நன்மையாகிவிடாது. ஒரு பாதிப்புக்கு இல்லாமல் மக்களை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், சிறுமிகளை பாதுகாக்க வேண்டும். நாலரை ஆண்டு காலத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்டிருக்கின்றால் ஒரு ஆட்சி, அது ஒரு கேடுகட்ட ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு ஆட்சி, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி. அப்படி ஒரு மோசமான நிகழ்வு இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை நாம் எண்ணி வேதனைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றோம். தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை சர்வதாரணமாக நடக்குது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிராமத்திலிருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை இல்லாத இடமே இல்லை, கஞ்சா இல்லாத இடமே இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடப்பது என்று சொன்னால் அதற்கு இந்த கஞ்சா போதை ஆசாமிகளால் தான் நடக்குது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நான் பல முறை சட்டமன்றத்திலே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே நான் குரல் கொடுத்தேன். ஆனால் இன்றைய முதலமைச்சர் அதுக்கெல்லாம் கவனம் செலுத்தவில்லை. இன்றைக்கு Tamilnadu முழுவதும் அன்றாட செய்திகள் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வருகின்ற செய்தி, இத்தனை கிலோ இத்தனை டன் கஞ்சா கைப்பற்றப்பட்டது என்ற செய்தி தான் வந்து கொண்டு இருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்திலே போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே உருவாக்கப்பட்டு விட்டது, உருவாகிவிட்டது.
ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி. இந்த போதைப் பொருள் ஆசாமியால் தான் இவ்வளவு கொடூர நிகழ்வுகள் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. அதை தடுப்பதற்கு திராணியற்ற முதலமைச்சர், காவல்துறையை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பிரதான எதிர்க்கட்சி சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்தை உள்வாங்கி இதை எப்படி தடுத்து நிறுத்துவது, அதற்கு என்ன உண்டான நடவடிக்கை எடுக்குது என்று ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ஒரு சிறந்த முதலமைச்சர் சொல்லிட்டார் அவரே பொம்மை முதலமைச்சர். அப்போ ஒரு டிஜிபி இருந்தார். அந்த கஞ்சாவை ஒழிப்பேன் என்று two point O, three point O, four point ஓன்னு ஓ போட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார். அந்த டிஜிபி கஞ்சா தமிழகத்திலே அறவாக அறவே ஒழிக்கப்படும் என்று பத்திரிகையிலே செய்தி two point O, three point O, four point O என்று தினந்தோறும் செய்தி வெளியிட்டு அவர் பணி ஓய்வு பெற்றதுதான் மிச்சம். ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் என்று நீங்கள் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்புறம் இங்க அருமை சகோதரர் சொன்ன பத்து ரூபாய், பத்து ரூபாய்னா உங்களுக்கு தெரியும், பல கூட்டத்திலையும் பேசணும். இந்த பத்து ரூபா பத்து ரூபாய்னு பாட்டு பாடும்போது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். யார் பாட்டு பாடினா யார் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அது என்ன நீங்களே புரிஞ்சுக்கிங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததுக்கு பிறகு தமிழகத்தில் டாஸ்மாக் கடை சுமார் ஆறாயிரம் கடைகள் இருக்கின்றன. பெரும்பாலான கடையில் இருக்கிற அந்த பார்லாம் திமுக கட்சி சேர்ந்தவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த பார்ல இன்றைக்கு முறைகேடாக மதுபானங்கள் விற்கப்பட்டது. அது ஒரு புறம். அந்தந்த டாஸ்மாக் கடையில அந்த டாஸ்மாக் கடைக்கு சென்று யாராவது அந்த கடையில மது பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் அந்த பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி வருது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி டாஸ்மாக் கடையிலிருந்து வருது. நாம யாரும் போகாதீங்கப்பா, நம்ம ஆளுங்க டாஸ்மாக் கடைக்கு போகாதீங்க, வேண்டாம், தப்பு. நம்மளால போக மாட்டாங்க. திமுக காரன் அங்கேயே தான் குடியிருக்கிறான். அவங்ககிட்ட தான் இந்த காசையே புடுங்குறான். யாரு? திமுக காரங்கிட்டே காசை புடுங்குற கட்சி திமுக கட்சி. ஆக ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில், அந்த ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒன்றரை கோடி ரூபாய் டாஸ்மாக் கடையிலிருந்து மட்டும் திமுக மேலிடத்துக்கு சென்று கொண்டிருப்பதாக தகவல். அதோட மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. அப்படி நாலரை ஆண்டுல சுமார் இருபத்தி நாலாயிரம் கோடி இந்த டாஸ்மாக் கடையில ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினதுல மட்டும் கொள்ளையடித்த அரசாங்கம் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம். நினைச்சு பாருங்க. அதுக்கு பிறகு அந்த பார்ல விற்கிறது அது தனி, அது தனியா வாங்கி கள்ள கள்ள இதுல விற்கிறாங்க.
பார்ல விற்கிறாங்க, இது ஒரு வருமானம். ஆக இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கடையிலிருந்தும் சரி, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கலும் சரி, அதோட பார்ல இருந்தும் சரி, சுமார் ஐம்பதாயிரம் கோடி கொள்ளையடித்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். அதனாலதான் இன்னைக்கு இடி டாஸ்மாக் நிறுவனத்தில் பூந்து அதுல ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிச்சாங்க. திமுக ஏதோதோ பேசி சமாளித்துட்டு இருக்கிறாங்க. விரைவில் உண்மை வெளிவரும். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் இதை முழுமையாக விசாரிக்கப்படும். சட்ட ரீதியாக யார் தவறு செய்தாலோ அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எதுக்கும் அஞ்சில, எதுக்கும் பயம் இல்லை, சட்டத்துக்கும் பயம் இல்லை, மக்களிடத்திலையும் பயம் இல்லை. எதுல எப்படி கொள்ளையடிக்க வேணுமோ அதையெல்லாம் கொள்ளையடிக்கின்ற கைதேர்ந்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். மக்களுடைய பணம் எப்படியெல்லாம் அந்த திமுக குடும்பத்துக்கு போய்கொண்டிருந்ததை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அமைச்சர் அங்க டெல்டா மாவட்டத்தில் பொறுப்பா இருக்கிறார். அங்க பேசுறார், ஒரு நிகழ்ச்சியில, திமுக நிகழ்ச்சியில பேசுறார், என்னைத்தான் குற்றம் சுமத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஆமா, தவறு செஞ்சா குற்றம் சுமத்த தான் செய்வாங்க. நீ நிரபராதி நியமிங்க. ஏன் எங்க மேலாம் வழக்கு போடல? எங்க மேல வழக்கு போட்டா எவ்வளவோ சிரிப்பு, எவ்வளவோ ஆனந்தம், எவ்வளவு பேச்சு. எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் போட்டீங்கல்ல, நான் நீதிமன்றத்துக்கு போய் நிரபராதி என்று நிரூபித்து வந்து மக்கள் முன்னிக்கிறேன். அந்த தெம்பு திராணி உங்களிடத்தில் இருக்குதா? கூட கேட்டார், வழக்கு போ என் மீது வழக்கு போட்டவரே அந்த வழக்கை திரும்ப பெறுவேன் என்று சொன்னார். நான் இல்ல, என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி மக்களிடத்திலே பரப்பி விட்டார்கள். அப்படி தில்லு திராணி தெம்பு இருந்தா இந்த அமைச்சர்கள் உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களா? நீதிமன்றத்தில் வழக்கு வந்தா வாய்தா வாங்காம நீதிமன்றத்தில் ஆஜராகி அங்கே வழக்கை நடத்துங்கள், நிரபராதி என்று நிரூபிங்கள். முடியாது, ஏன்னா ஊழல் செஞ்சிருக்காங்கல்ல. எங்களிடத்திலே மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை இல்லைன்னு சொல்றான் பல பேர். வடநாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்னன்னு உங்களுக்கு தெரியும். என்ன பூச்சாண்டி கட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி பயப்பட மாட்டார். சட்டத்தின் ஆட்சி நடத்தினோம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக ஆக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. சட்டப்படி தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து சிறையில அடைத்தோம், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினோம். உங்களுடைய ஆட்சியில் அப்படியா இருக்குது? கிடையாது. வேண்டுமென்று திட்டமிட்டு துரோகிகளும் இன்றைக்கு பேசி வருகிறார்கள். இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பதை எண்ணி பாருங்கள். இவரெல்லாம் இயக்கத்திற்கு விசுவாசமானவர்களா?
சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்ல, முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் அங்க நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிற பொழுது அப்போ முதலமைச்சர் கேட்கிறார். அப்போ Udhyanidhi ஒரு படம் நடிச்சுட்டு வெளியே வந்தது. அப்போ என்ன படம்? கழக தலைவன் ஒரு படம் வந்தது. அப்போ ஸ்டாலின் கேட்கிறாரு, என்ன எவ்வளவு வசூலாகிருக்குதுன்னு. நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை, எவ்வளவு வசூலாயிருக்கிட்ட ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் தன் பயன் நடித்த படத்தில் எவ்வளவு வசூலாயிருக்குன்னு கேட்கிறியே, இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, சுகாதாரத்துறையில் என்ன பிரச்சனை இருக்குது, எந்தெந்த பகுதியிலே மருத்துவமனைக்கு தேவையான மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, டாக்டர் இல்லைன்னு கேட்டிருந்தா உண்மையான முதலமைச்சர். அதையெல்லாம் கேட்கல. எப்படி வசூல் ஆகுது என்று கேட்ட முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். எப்பொழுதுமே நிதியை பற்றி தான் கவலைப்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதுபோல மின் கட்டணம் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்துட்டது. அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்துட்டது. அதை பத்தி கவலை இல்லை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் நேரத்தில் அறிக்கை கொடுத்தாங்க, மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிடப்படும். இதுவரைக்கும் செயல்படுத்தல. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பு சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. இன்றைக்கு முதலமைச்சர் சொல்கிறார், திமுக தேர்தல் அறிக்கையில அந்த அறிவிப்புல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா? எங்க நிறைவேறின? ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் இது வரைக்கும் யாரோட இருந்தாரோ தெரியல. இப்பதான் மக்களை மக்கள் ஏன்னா தேர்தல் வந்தா தான் மக்கள் நினைப்பு வரும். உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இப்போ வீடு வீடாக வந்து உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்டு உங்களோட மனு வாங்கி அந்த மனு போய் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்து உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பாங்க. இது நடக்குமா? ஏன்னா இத்தனையும் மக்களை ஏமாற்றுகின்ற நாடகம். இதே போலதான் திரு ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும்போது ஊர் ஊரா போனார். ஒரு திட்ட கண்டா ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து அங்க இருக்கிற ஊர் மக்கள்லாம் அழைச்சி அவரை தரையில் அமர வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, சொந்த பிரச்சனை ஆனாலும் சரி பொது பிரச்சனை ஆனாலும் சரி, நீங்க மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க, அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு நான் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சி பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணும்னு சொன்னாங்க. அந்த மனுவில் என்ன ஆச்சு? சிந்திச்சு பாருங்க. எப்படி மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மக்களை ஏமாற்றுவதிலே வல்லவர்கள் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள். ஏன் நாலு வருஷம் மக்களை பத்தி சிந்திக்கலையா? மக்கள் கொடுக்கின்ற மனுவுக்கு என்ன பரிகாரம் செஞ்சீங்க? எதுவுமே இல்லை. தேர்தல் வந்தா போதும் ஏதாவது ஒரு பேரை வச்சு மக்களை ஏமாற்றி நாடகமாடி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இன்னைக்கு தந்திரம். அதே போல உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும். உரிமை தொகை கொடுப்பதற்கு காரணமே அண்ணா திமுக கட்சி தான்.
பல முறை சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில், எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் இந்த முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வச்சேன். நீங்க தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிவிப்பு கொடுத்தீங்க, குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குவதாக எனக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க. அந்த வாக்குறுதியை நம்பி அந்த ஏழை மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மறந்து விட்டீர்கள். இன்னைக்கு உடனடியாக நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று நானும் எங்களுடைய சக சட்டமன்ற உறுப்பினரும் தொடர்ந்து இருபத்தெட்டு மாதம் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தோம். அதிமுக பொதுக்கூட்டத்தில் எங்களுடைய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து பேசி அழுத்தம் கொடுத்த காரணத்தில் வேற வழி இல்லாம இருபத்தெட்டு மாதம் கழிச்சு தான் இந்த மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் உரிமை தொகை வருது மகளிருக்கு, குடும்ப தலைவிக்கு. இப்போது ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. மக்கள் செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சிக்காரனுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்ற நிலைமைக்கு வந்தவுடன் உடனே ஸ்டாலின் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். இன்றைக்கு நிறுத்தப்பட்ட லேப்டாப் கொடுக்கப்படும். ஏன் இது வரைக்கும் கொடுக்கல? நாலு வருஷமா கொடுக்கல, இந்த ஆண்டு கொடுப்பதா அறிவிச்சிருக்காரு. கொடுத்தா நிஜம்.